உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. முதலிலே தனுசு ராசியை சார்ந்தவர்கள் யார்? பக்தியால் சக்தியை பெறுபவர்கள். மகான்களுடைய ஆசீர்வாதமும் சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் ஓரங்கே சேர பெற்றவர். நுணுக்கமான துறையிலும் பிறர் மரியாதையாக நடத்தக்கூடிய, கௌரவமாக நடத்தக்கூடிய பதவிகளில் அலங்காரம் செய்யக்கூடியவர்கள். ஆன்மீக சக்தியை இயற்கையிலே பெற்று ஆன்மீகத்தை பரப்பக்கூடியவர்கள். கடவுளால் மட்டும்தான் அனைத்தையும் செய்ய முடியும் என்று ஆழமாக நம்புபவர். அப்படிப்பட்டவர்கள் இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? மூலம் 1, 2, 3, 4 பாதங்கள், புராணம் 1, 2, 3, 4 பாதங்கள், உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் தனுசு ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த ஜனவரி மாதத்திலே 4 பெயர்ச்சிகள் நடக்கின்றன. முதலிலே புதன், இரண்டாவது சூரியன், மூன்றாவது செவ்வாய், நான்காவது சுக்கிரன் என்ற கிரகங்கள் இந்த ஜனவரி மாதத்திலே 2025 ஆண்டு பெயர்ச்சி அடைய இருக்கின்ற காரணத்தால் நல்லது கெட்டதையும் கலந்து பெறுகின்ற பதிவை இவர்கள் பெறுகின்றார். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 2025 வெளியூர் பயண வாய்ப்புகள் உண்டாகலாம். மனதிலே தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு இருக்கும் தன்னம்பிக்கையால் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். திடீர் செலவுகள் உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்காமல் சற்று மந்தமாகத்தான் காணப்படும். பணவரத்தும் தாமதமாகும். யோசித்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உழைப்பு அதிகமாகும். முயற்சிகள் பயன் தராமல் போகலாம். சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்களை கூட அதிக முயற்சிகளை எடுத்து செய்ய வேண்டியது இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தாய் வழி உறவினரிடம் வீண் மனஸ்தாபம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை வரலாம். பிள்ளைகள் மேல் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களுக்கு வீண் மன கவலைகள் உண்டாகலாம். காரியங்களிலே தடை தாமதம், வீண் செலவு ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிப்பீர்கள். வீண் அலைச்சல்கள் ஏற்படும். நீங்கள் நினைப்பதுபடி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால் டென்ஷன் ஏற்படலாம். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன்கள் குறிப்பாக தொழில் தொடர்பான பயணங்கள், அதனால் அலைச்சல் ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு பணிகளில் இடையூறுகள் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலாவதிலே தாமத நிலை காணப்படும். வேலை சுமை அதிகரிப்பதுடன் அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும். சொன்ன சொல்லை எப்படியாவது காப்பாற்றுவீர்கள். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில் மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது நன்மையை தரும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த 2025 ஜனவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளின் மூலம் அனுகூலம் ஏற்பட்டாலும் சக ஊழியர்களும் கவனமாய் பழகுவது நல்லது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நல் உறவு ஏற்படும். குடும்ப உறுப்பினர் உடல்நிலையிலே கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி 2025 எப்படி இருக்கும்? கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. பெண்கள் எதிலும் எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது நல்லது. கடித போக்குவரத்தின் மூலம் நல்ல தகவல் வரும். வீண் மனசஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். கல்வியிலே ஏற்பட்ட தடை நீங்கும். உத்திராடம் 1ஆம் பாதம் உடையவர்களுக்கு தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 2025 பலாபலன்கள் எப்படி இருக்கும்? எதிர்ப்புகள் அகலும். மனதிலே தைரியம் உண்டாகும். எதிர்பாராத திருப்பம் உண்டாகலாம். புதிய நண்பர்கள் சேர்க்கை உண்டாகும். தொழில் வியாபாரத்தின் மேன்மை உண்டாகும். வியாபார போட்டியிலே சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்கும். ஆனாலும் வாடிக்கையாளரை அனுசரித்து செல்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த 2025 ஜனவரி மாதம் கடைபிடிக்கக்கூடிய பரிகார ஆன்மீக முயற்சிகள் என்னென்ன? வியாழக்கிழமை தோறும் உங்களுக்கு பிடித்தமான குரு கோயிலுக்கு சென்று வணங்கி வாருங்கள். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு செவ்வாய் வேழன், தேய்பிறை செவ்வாய் வேழன். சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி 14, 15, 16 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஜனவரி 24, 25, 26 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5, 19 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் அனைத்து ராசிகளுக்கும் மாத பலன் வழங்கப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் தினப்பலன் ராசி பலன் மதியம் 2 மணி அளவிலே சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே அது வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.